அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பில் தமிழகம் எங்கும் மேற்கொண்டு வரும் சுற்றுப்பயணத்தின் ஒரு பகுதியாக இன்று பொள்ளாச்சியில் விவசாயிகள், தொழில் முனைவோர், தொழில்துறையினர் மற்றும் நெசவாளர்களுடன் கலந்துரையாடல் நடத்தினார். நிகழ்ச்சி பொள்ளாச்சியில் உள்ள தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. கூட்டத்தில் பங்கேற்றவர்கள் நூல் மற்றும் பட்டு விலை உயர்வு காரணமாக கைத்தறி நெசவு தொழில் சீரழிந்து வருவதாகவும் நெசவாளர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தினர். அதேபோன்று பொள்ளாச்சியை தனி மாவட்டமாக அறிவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். கேரளாவிலிருந்து பரவும் வாடல் நோய், சுருள் பூச்சி தாக்குதலால் தென்னை விவசாயம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தேங்காய் சார்ந்த மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை உருவாக்கி சந்தைப்படுத்த நடவடிக்கை தேவை என்றும் கேட்டுக் கொண்டனர். மேலும் விவசாயிகளின் நீண்ட நாள் கோரிக்கையான ஆனைமலையாறு நல்லாறு திட்டத்தை நிறைவேற்றவும் பால் கொள்முதல் விலையை உயர்த்தவும் கோரிக்கை வைக்கப்பட்டது. இதற்கிடையில் விவசாயி பாலசுப்ரமணியம் கேரளாவுக்கு கனிம வளங்கள் கடத்தப்படுவதில் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றும் கள்ளிறக்கி விற்பனை செய்பவர்களுக்கு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டதாகவும் அதிமுக ஆட்சியில் ஏன் கள்ளிறக்க அனுமதி அளிக்கப்படவில்லை என கேள்வி எழுப்பினர். இதனால் நிகழ்வில் வாக்குவாதம் ஏற்பட்டு பரபரப்பு நிலவியது. அதனைத் தொடர்ந்து பேசிய எடப்பாடி பழனிசாமி இந்நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி, பொள்ளாச்சி சட்டமன்ற உறுப்பினர் ஜெயராமன், நகர அதிமுக செயலாளர் கிருஷ்ணகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
பொள்ளாச்சியிலேருந்து வரணுங்க. நம்ம வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி வந்து விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டம்னு சொல்லிட்டு பொள்ளாச்சியில் வந்து கூட்டத்தை கூட்டியிருந்தார். நான் ஒரு விவசாயி. நான் வந்து தென்னையிலேருந்து பதநீர் நீராக இறக்கி விற்றுட்ருக்கிறேன். இப்போ வந்துட்டு இவருடைய தேர்தல் அறிக்கையில் வந்து தென்னையிலேருந்து கல்லை இறக்கி கேரளாவுக்கு வந்து தடை இல்லாமல் கொண்டு போகிறதுக்கு அங்குள்ள வியாபாரிகள் வந்து த தமிழ்நாட்டில் வந்து தென்னை கல்லை கல்லை கொண்டு போகிறதுக்காக ஒரு மனு தேர்தல் அறிக்கையை அதை கொடுங்க ஐயான்னு சொல்லிட்டு அங்கே தேர்தல் அறிக்கையை கொண்டு வந்தேன். ஒன்று வந்து கேரளாவுக்கு கல்லுக்கு அனுமதி கொடுக்கணும், அங்குள்ள வியாபாரிகள் வந்து தமிழ்நாட்டிலேருந்து கடை கல் கொண்டு போகிறதுக்கு அனுமதி கொடுக்கணும். மூணு வந்து வெளிநாடுகளுக்கு கல்லை வந்து ஏற்றுமதி செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு தேர்தல் அறிக்கையை வந்து ஒரு பேப்பரில் எழுதி எடப்பாடி பழனிசாமிகிட்ட கொண்டு வந்தேன். அவர் வந்து மனுவாக கொடுத்துட்டு போங்க, யாரும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. ஏங்க ஏன் நீங்கள் நாலரை வருஷமாக எங்களுடைய ஆட்சியை நாசம் பண்ணிட்டீங்க. நாலரை வருஷமாக வந்து நீங்கள் வந்து கல்லுக்கு அனுமதி தரல. அதனால எங்களுக்கு நாற்பதுக்கு மேற்பட்ட வழக்குகள் இருக்குது. இந்த நிலைமையில் வந்து உங்களை சந்திச்சாலாவது வருங்காலத்தில் விவசாயிகளுக்கு ஒரு விடிவு வருமேன்னு நினச்சிட்டு நான் வந்து உங்களை பார்க்க வந்தேன். நீங்கள் இப்படி புறக்கணிக்கிறீங்களே, எங்களை நியாயமானு கேட்டேன். என்னை வந்துட்டு ஆளுங்கட்சிக்காரர் வந்து ஏடிஎம்கேக்காரர் வந்து கையை பிடிச்சி இழுத்துட்டாங்க. நீ பேசக்கூடாது ஐயா பற்றி பேசுனீங்கன்னா உன்னை சுத்தப்படாதுன்னு சொல்லிட்டு என்னை வந்து வல்லு கட்டாயமாக வெளியே இழுத்தாங்க. இது வந்து நியாயமானு கேட்குறேன். நான் வந்துட்டு கே கேரளாவில் இருக்கிற அரசாங்கம் வந்துட்டு உலகம் முழுவதும் இந்த தென்னையிலேருந்து கல்லை இறக்கி கொண்டு போகிறதுக்கு முழு அதிகாரம் கொடுத்து அந்த விவசாயிகளை வாழ்வாதாரத்தை பாதுகாக்கிறாங்க. இங்கே உள்ள எடப்பாடியும் திமுகவும் விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தையே பாழாக்கிட்டு இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா நான் கேரளாவுக்கு விற்றுட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற விவசாய பூமி விற்றுட்டு நான் கேரளாவுக்கு போகலான்னு சொல்லி கலெக்டர்கிட்ட மனு கொடுக்குறேன். யாருக்கிட்ட கொடுத்தாலுமே எங்களுக்கு வந்து ஒரு சுதந்திரமான விடிவில்லை. எங்களுடைய விவசாய பூமி விற்க முடியாமல் நாங்கள் வந்து பாழாகிட்டு இருக்கிறோம். நான் கோர்ட்லேருந்து ஆர்டர் வந்துருச்சு, என்னுடைய விவசாய பூமி எல்லாம் ஏலத்தில் எடுக்கிறேன். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த கஷ்டம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நாற்பதுக்கு மேற்பட்ட வழக்கு, மாடு கன்றும் கூட மேய்க்காமல் நான் இருபது மாட்டை விற்று போட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா வெடியால கோர்ட்டுக்கு போனால் சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் வரக்கூடிய நிலைமை விவசாயிகளுக்கு இருக்குது.